வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி. இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் நடப்பவைகள், பத்திரிகைகள் வரும் செய்தி, என் கண்ணில் பட்டவைகள் மற்றும் என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சி. இன்றைய இந்த மனக்கண்ணாடி நிகழ்ச்சியில இந்த விண்வெளி நிகழ்ச்சிகளை பற்றி பார்ப்போம். லாஸ்ட் ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸ்க்குள்ள நம்ம விண்வெளியில் நடந்த விஷயங்களை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல நம்மளுடைய இஸ்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இந்தியா, அவங்க வந்து ஒரு மேஜர் ஸ்டெப்பு போகணும் அப்படின்னு ஒரு விருப்பத்தில் இருக்காங்க. அதில் ஒன்று வந்து 1000 டன்ஸ் எடையுடைய ஒரு மெட்டீரியல்ஸ் எல்லாம் மேலே கொண்டு போகக்கூடிய ஒரு 95 மீட்டர் நீளமுடைய ஒரு ராக்கெட், அந்த ராக்கெட்டை செய்வதில் முயற்சியில் வந்து இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரீயூசபிள் ராக்கெட். அதாவது இந்த ராக்கெட் அப்படிங்கிறது இங்கிருந்து சேட்டலைட்டை வந்து பூமியிலிருந்து சேட்டலைட்னா சின்ன சின்ன கோள், செயற்கை கோள்கள், அதை வந்து அது வந்து நம்மளுடைய கம்யூனிகேஷனுக்காக இருக்கலாம், இல்லாட்டி நம்மளுடைய வெதர், அதுக்கப்புறம் இந்த கனிம வளங்கள் ஆகியவற்றை பற்றெல்லாம் ஆராய்வதற்கான சின்ன சின்ன கோள்கள், அது ஆராய்ச்சி கோள். அது வந்து பூமியை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும். அதை கொண்டு வந்து இங்கேருந்து ஒரு 400-500 கிலோமீட்டர் மேலே கொண்டு போய் நிறுத்தும். அதுக்காக அந்த ராக்கெட்டுங்கிறது பயன்படுத்தப்படுகிறது. அந்த ராக்கெட் வந்து ஒரு தடவை இங்கேருந்து லான்ச் பண்ணோம்னா அந்த ராக்கெட் மேலே கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து எரிஞ்சு போயிடும். அதை திரும்பி பூமிக்குள்ளே திரும்பி எடுத்துகிட்டு வர முடியாது. ஆனால் இப்போதைக்கு இஸ்ரோ வந்து அந்த மாதிரி ரீயூசபிள், அதாவது ஒரு தடவை பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டை மறுபடியும் இரண்டாவது முறை மூன்றாவது முறை பயன்படுத்தக்கூடிய வகையில் அதனுடைய டிசைன் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. ரீசெண்டாக சித்திரதுர்கா கர்நாடகாவில் இருக்கிற ஒரு இதில் வந்து அதோடைய முயற்சி செஞ்சுருக்கிறாங்க, டெஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பியூட்டினா, இந்த ரீயூசபிள் ராக்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம அமெரிக்காவில் வந்து அமெரிக்கா நாசா இதுலெல்லாம் வந்து நல்லா அமெரிக்காவில் நாசா அவங்க தான் விண்வெளி ஆராய்ச்சி அவங்க பண்ணுறாங்க. அதில் வந்து இந்த ஸ்பேஸ் ஷட்டில்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பேஸ் ஷட்டில் வந்து இங்கேருந்து சேட்டலைட்டை கொண்டு போய் மேலே விடுறது, அதுக்கப்புறம் வந்து சுற்றி சில ஆராய்ச்சிகள்லாம் பூமியை சுற்றிட்டு வர மாதிரி ஒரு ஆராய்ச்சிகள் அதெல்லாம் அதில் வச்சு பண்ணுவாங்க. கொலம்பியா, டிஸ்கவரி, சேலஞ்சர் இதெல்லாம் அதோட பேர்கள். ரீசெண்டாக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ப்ரைவேட் பீப்புள் வழியாக கொஞ்சம் ஃபியூ இயர்ஸ் பேக் நாசா வந்து ப்ரைவேட் இது வரைக்கும் கவர்மெண்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தது இந்த ஒர்க்கை. ஆனால் ப்ரைவேட்டுக்கு அந்த சேனல்ஸை ஓப்பன் பண்ணாங்க. அதில் தான் நம்மளுடைய ட்விட்டரோட சிஇஓ இருக்கார் இல்லையா, அவர் தலைவர், ஓனர், அவர் எலான் மஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனம் வழியாக அவங்க வந்து ராக்கெட், ஸ்பெஷல் ராக்கெட்ஸ்லாம் பண்ணி இங்கேருந்து மேலே கொண்டு போய் சேட்டலைட்டை கொண்டு போய் மேலே விட்டுறது, இல்லை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மேலே ஒன்று இருக்குது, அங்கே எல்லா உலக நாடுகள் எல்லாரும் போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், அது வரைக்கும் போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுவாங்க. இதில் வந்து இது வரைக்கும் கவர்மெண்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்து, ப்ரைவேட்டும் அவங்க வந்து அமெரிக்காவில் வந்து ஈக்குவலாக ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. அதில் ரெண்டு நிறுவனங்கள் மெயினாக ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்றது எலான் மஸ்கோடது. அடுத்தது போயிங். போயிங் தெரியும் இல்லையா, நம்மளுடைய விமானங்கள்லாம் அவங்க நிறைய விமானங்கள் உலகளாக இது பண்ணுறாங்க. அவங்களும் வந்து இந்த ஸ்பேஸ் இதில் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்தியாவில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கவர்மெண்ட் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் இதே மாதிரி ஸ்பேஸ் ரிசர்ச்சில் வந்து ப்ரைவேட் பீப்புளை ஓப்பன் பண்ணி ஒரு 2 to 3 இயர்ஸாக ஓப்பன் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது, மதிப்புமிக்க ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்னா, சென்னை பேஸ்டு ஆனந்த் மகாலிங்கம் சொல்லிட்டு ஒருவர், அவர் வந்து ஒரு ஆர்டினரி, ரொம்ப பெரிய குடும்பம்லாம் சொல்ல முடியாது, ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்த ஒருவர். அவருடைய தந்தை வந்து ஒரு ட்ரக் டிரைவர், அவ்வளோதான், சாதாரண ட்ரக் டிரைவர், லாரி பெரிய ட்ரக்லாம் இருக்கும் இல்லையா, அது ஓட்டுறவர். அவருடைய பையன் இவர் வந்து ஏரோநாட்டிக்ஸ்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் he started ஒரு start up company, space zone அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோன் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் வந்து இப்போ டெஸ்டில் வந்து இந்த மாதிரி ரீயூசபிள் ராக்கெட், அதுதான் அவருடைய ரொம்ப அருமையான ஒரு இதை வந்து முயற்சி எடுத்திருக்கிறாங்க. 21 2021, 2021 வருஷம் வந்து அவங்க ஆரம்பிச்சது. இப்போ ஒரு 1 month back, that is 1 month back, last month வந்து நம்ம சென்னை ஈசிஆர் இருக்கு இல்லையா, அந்த ஈசிஆர்ல திருவிடந்தை பக்கத்துல ஒரு இடம், அந்த இடத்துல வந்து அந்த ராக்கெட்டை வந்து, அதுவும் அந்த ரீயூசபிள் ராக்கெட், அதாவது திரும்பி பயன்படுத்தக்கூடிய ஒரு ராக்கெட்டை அவங்க வந்து டிசைன் பண்ணி அங்கே அமைச்சிருக்காங்க. அந்த ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயம். ஒன்று வந்து அந்த லான்ச்சிங் பேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ராக்கெட்டை வந்து மேலே அனுப்பக்கூடிய பேட். இன்னைக்கு வந்து ஸ்ரீகௌரி போட்டோன்னா பெரிய ஜைஜாண்டிக்காக பெரிய டவர் மாதிரி நிற்கும். அந்த ராக்கெட்டை ஹோல்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி அந்த வந்து அப்படி மேலே அனுப்புறதுக்கு. ஏன்னா அந்த ராக்கெட் போகும்போது உந்து சக்தி அப்படி இருக்கும், அது கீழே இருக்கிறதெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் இப்போ இவங்க பண்ணது எப்படின்னா, ஒரு மொபைல் ட்ரக், ஒரு ட்ரக்கில் வந்து ராக்கெட்டை வச்சு அந்த ராக்கெட்டை மேலே ஏவுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப இந்தியாவிலேயே முதல் தடவை அப்படின்னு சொல்லலாம். ஒரு மூவபிள் ட்ரக்கில் வந்து ராக்கெட்டை வச்சு எங்கே வேணால் கொண்டு போய் அங்கேருந்து ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ண முடியும். ஒரு இந்த இடத்துல தான் லான்ச் பண்ணணுன்றது கிடையாது. எங்கே கன்வீனியன்ட், எந்த இடத்துல வெதர் நல்லா இருக்கோ அந்த இடத்துக்கு அந்த ட்ரக்கையே கொண்டு போயிட்டு அங்கேதான் அந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு அம்சம் வந்து அந்த ராக்கெட்டுக்கு இருக்கு. அது இந்தியாவுடைய, அதுவும் நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் சென்னை, அவங்க வந்து அதை உருவாக்கி இருக்கிறது ரொம்ப பெருமைப்படக்கூடியது. மார்டின் குரூப் அவங்க தான் வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஆனந்த் மகாலிங்கம் அவர் தான் CEO of space zone. இதில் வந்து ரெண்டாவது வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஃபியூவல் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது லிக்விட் அண்ட் சாலிட் ரெண்டும் சேர்த்து கெரோசின் கூட யூஸ் பண்ணி அந்த ஃபியூவலாக எல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய சில ஃபியூவல்ஸ் யூஸ் பண்ணி அந்த ராக்கெட்டை வந்து மேலே பயன்படுத்தி எடுத்துக்கூட வெளியில் அனுப்புறதுக்கு முயற்சி. மூணாவது என்னென்னா, அந்த ராக்கெட்டை வந்து திரும்பி பயன்படுத்த முடியும். அதை கொண்டு போய் சேட்டலைட்டை மேலே கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை திரும்பி இடத்துக்கு வர வச்சு அது கடல்லையோ எங்கேயோ விழும், அதை திரும்பி எடுத்துட்டு வந்து நம்ம வந்து திரும்பி அதை பயன்படுத்த முடியும். அதுதான் மூன்று பெருமைகள், மூன்று விதமான அம்சங்கள் வந்து அந்த புது ராக்கெட்டு நம்ம சென்னை பேஸ் ஸ்டார்ட் அப் நிறுவனம், அந்த சின்ன மாணவர்கள் அவங்க வந்து மாணவர்கள் முடிச்ச அப்புறம் அது மாதிரி ஒரு புது இன்னோவேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட்டில் அவங்க வந்து அந்த ஒண்டர்ஸ்ன்னு சொல்லலாம். அது வந்து நம்மளுடைய as a Tamilian, as an Indian, we should feel proud. First time in whole India ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து ராக்கெட் லான்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அது வந்து 1 month back, that is August 14 அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. நம்ம திருவிடந்தை, நம்ம சென்னை மகாபலிபுரம் போகிற வழியில் இருக்கிற திருவிடந்தைன்ற இடம், அது பக்கத்துலேருந்து தேவ் லான்ச் சக்ஸஸ்ஃபுல்லி. அந்த டெஸ்ட் ஃபயர்ட் வெரி கிளியர். அது இது ஒரு பக்கம். இதே மாதிரி பார்த்தோம்னா இந்த மாதம் நடந்த இன்னொரு நிகழ்ச்சி பார்த்தோம்னா அமெரிக்காவில் இதே மாதிரி ரீயூசபிள் ராக்கெட்டை வச்சு பண்ணுறது ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, எலான் மஸ்க். அவர் வந்து ஒரு புதுவிதமான ஒரு வழிமுறைகளெல்லாம் கொண்டு இருக்கார். அதாவது ஸ்பேஸ் டூரிசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏரோப்ளைனில் தான் டூரிசம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அப்படின்னு. ஆனால் இவர் ஒரு அரங் டூர் சுற்றுலா எப்படின்னா உலகத்தையே சுற்றி வருவது. முருகப்பெருமான் எப்படி மயிலில் வந்து உலகத்தையே மூணு தடவை சுத்திட்டு வந்தாரோ அதே போல இந்த உலகத்தையே சுற்றி வரக்கூடிய ஒரு சுற்றுலா அதை வந்து அனுப்பிச்சிருக்கிறார். போன மாதம் வந்து, போன மாதம் இந்த மந்த்து ஒரு 2 வீக்ஸ் பேக், அதாவது ட்ரோன், க்ரூ ட்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விண்கலம், அதை வந்து ஃபால்கான் 9 அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டு, அது ரீயூசபிள், அந்த மேலே போய் விட்டுட்டு திரும்பி வரும். அந்த ஃபால்கான் 9 ஒரு ராக்கெட்டு, அந்த ராக்கெட்டில் க்ரூ டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்கலம், அந்த விண்கலத்தில் 4 பேசஞ்சர், ஐசக் மேன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் லீடிங். அவர் வந்து பழைய விமான படையில் ஒர்க் பண்ண அதிகாரி. அவர் வந்து லீட் பண்ணி அவர் கூட ஒரு 3 பேசஞ்சர்ஸ், ஸோ 4 பேர் இங்கேருந்து மேலே விண்வெளிக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 1400 கிலோமீட்டர் ஹைட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து எர்த்தை வந்து 5 டைம்ஸ் சுற்றி வருவாங்க. 5 டைம்ஸ் வந்து இந்த எர்த்தை வந்து ஃபுல்லாக சுற்றி விட்டு 5 நாள் அங்கே வானத்திலே இருப்பாங்க. அங்கேருந்து திரும்பி 700 கிலோமீட்டர் கீழே இறங்கி அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்லேருந்து வெளியில் வந்து வானத்தில் நடப்பாங்க. நடப்பாங்கன்னா வானத்தில் மிதக்குவாங்க. அந்த 5 பேரும் வானத்தில் ஸ்பேஸ் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க பண்ணிட்டு 5 நாள் சுற்றுப்பயணம் அதை முடிச்சுட்டு they came back, திரும்பி வந்தாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான சுற்றுலா. அது அமெரிக்கன் நிறுவனம் எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. இது இந்த கனெக்ஷன் வித் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, இங்கேருந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது மேலே. கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் ஹைட்டில் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் எப்படின்னா, அதை வந்து ஒரு இடத்துல அங்கே மேலே இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பெட்ரூம் இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய பெட்ரூம் ஃப்ளாட் எவ்வளோ பெருசாக அவ்வளோ பெரிய விண்கலம். அதை வந்து எர்த்தை வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து ஒரு போர்ஷன் வந்து அமெரிக்காவோட போர்ஷன் வந்து அதுக்கு முன்னாடி மிர் அப்படின்னு சொல்லிட்டு மிர் அண்ட் ஃப்ரீடம்னு 2 அமெரிக்கனும் ரஷ்யாவும் சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. அதோட கண்டினியூவேஷன், அதோட நெக்ஸ்ட் லெவல் தான் இப்போ இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். இது வந்து எப்படின்னா, வானத்துல மேலே வந்து ஒரு 400 கிலோமீட்டர் ஹைட்ல இருக்கும். அது வந்து பூமியை வந்து ஒரு 90 நிமிடங்களுக்கு ஒரு தடவை பூமியை சுத்திட்டு வரும். ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 முறை, ஒரு நாளைக்கு 16 முறை வந்து இந்தியா உலகத்தை வந்து சுற்றி வரக்கூடிய ஒரு அம்சம் அந்த சேட்டலைட். இதில் என்ன பண்ணுவாங்க, இங்கிருந்து ஒரு 5 country, America, Europe, Russia, Canada, Japan, இந்த 5 கண்ட்ரிகள் வந்து கண்ட்ரிஸ் வந்து இது கூட ஒரு கொலாபரேஷன்ல இருந்து அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டிய விண்வெளி வீரர்களை அங்கே அனுப்பி அவங்க வந்து ஒரு 2 மாதம், 1 மாதம், 3 மாதம் அப்படி இருந்து இது திரும்பி இடத்துக்கு வருவாங்க. இது வரைக்கும் நாசா வந்து அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தது. நாசாவோட ஸ்பேஸ் ஷட்டில் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களோட அந்த விமானத்தில், விண்வெளி விமானத்தில், சாதாரண விமானம் கிடையாது, ராக்கெட்டோட சேர்ந்த விமானம். அதில் இங்கேருந்து மேலே போய் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அவங்கள விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேண்டிய ஃபுட்டு, சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவங்க ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. அவங்க வந்து அந்த இடத்துல ஆராய்ச்சிலாம் பண்ணி திரும்பி ஒரு மாதம், 2 months, 3 months அந்த மாதிரி they will come back, திரும்பி இடத்துக்கு வந்துருவாங்க அதே இன்னொரு ஷிப்பில். ஸோ இந்த மாதிரி ஒரு போயிட்டு இருக்கும்போது இப்படி வந்து ஜூன் 6ஆம் தேதி 2 பேர் இங்கேருந்து அமெரிக்காலேருந்து இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாசா தான் முதல்ல பண்ணிட்டு இருந்தது. ஸ்பேஸ் ஷட்டில், கொலம்பியா, டிஸ்கவரி இந்த மாதிரி ஒரு விண்கலத்தை வச்சு அங்கே கொண்டு போய் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த ப்ரைவேட்டுக்கு ஓப்பன் பண்ணாங்க. ப்ரைவேட்டுக்கு ஓப்பன் பண்ணும்போது ஸ்பேஸ் எக்ஸ் அண்ட் போயிங் ரெண்டு பேர் வந்து அதில் மெயினாக வந்தாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் நான் சொன்ன ஏற்கனவே இவங்க போய் இந்த பூமியை சுற்றிட்டு வந்தாங்க, அதெல்லாம் நடந்து ஒரு பக்கம். இன்னொரு நிறுவனம் போயிங், அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய விண்கலம் பேர் வந்து ஸ்டார் லைனர் அப்படின்னு சொல்லுது. அந்த ஸ்டார் லைனர்ல இங்கிருந்து ஜூன் மாதம் 6ஆம் தேதி ரெண்டு பேர் போனாங்க. Sunita Williams and Butch Wilmore அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேர் இங்கிருந்து டெஸ்ட்டில் தான் போகிற டெஸ்டிங். அது முதல் தடவை அந்த போயிங் விமானம் இங்கிருந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் போகுது. அவங்களுக்கும் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ், அங்கங்கே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஆளுங்களை கூப்பிட்டுட்டு மேலே போகிறது. ஸோ இங்கிருந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஒரு ஒரு வாரம் அங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. சுனிதா வில்லியம், புட்ச் வில்மோர் ரெண்டு பேரும். அந்த ஒரு வாரத்தில் வந்து அவங்க ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி வரலாம்னு நினைக்கும் போது அந்த விண்கலத்தில் பிரச்சனை வந்துடுச்சு. அதாவது அந்த போயிங் விமானத்தில். அந்த போயிங் விமானத்தில் வந்து திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு இந்தியா எர்த்துக்கு வந்து சேருமா சேராதான்றது அந்த கம்பெனிக்கே ஒரு சந்தேகம் வந்ததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆளுங்களை கூட்டிட்டு வர முடியாது, ஆளுங்க சேஃபாக அங்கே இருக்கட்டும், நாங்கள் டெஸ்ட்டு திரும்பி ரிட்டர்ன் எப்படி போகலான்னு சொல்லிட்டு இவங்க டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எர்த்துக்கு இவங்க வந்துடுறேன்னு சொன்னாங்க. நாசாவும் வந்து அதுக்கு அக்ரி பண்ணிச்சு. ஏன்னா இந்த டெஸ்டிங் வந்து இவங்க சரியா அந்த விண்கலம் சரியா இல்லாத காரணத்தினால் ஆட்களை வந்து ஏற்றி திருப்பி கொண்டு வந்து எர்த்தில் இறக்கிறது ரிஸ்க்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் மேலே இருக்கட்டும், ஒரு ஒரு 1 or 2 மந்த்ஸில் திரும்பி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து ஜூன் மாதம் போய் ஜூலை, ஆகஸ்ட், இப்போ செப்டம்பர் வந்து போன வாரம் வந்து அவங்க ரிட்டர்ன் ஆகிருக்க வேண்டியது. ஆனால் அப்போ வந்து நாசா வந்து கிளியரன்ஸ் கொடுக்கல போயிங்க்கு. ஏன்னா இன்னும் வந்து உங்களுக்கு அந்த இறக்குற ஸ்கில் இன்னும் வரல, அந்த டேலண்ட்டு, அதனால அந்த எக்ஸ்பர்டைஸ் வரல, அதனால கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வெறும் வெண்கலத்தை மட்டும் ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே மேலேயே மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க போனது வந்து ஒரு வாரம் அங்கே போய் நிற்கிறதுக்கு தான் போனாங்க. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சு. திரும்பி எப்போ இவங்க வந்து ரிட்டர்ன் ஆவாங்கிறதும் தெரியாது. ஏன்னா அடுத்தது வந்து பெரிய எப்போ வந்து இன்னொரு விண்கலம் இங்கிருந்து ராக்கெட் அனுப்பிச்சு அவங்களை கூட்டிட்டு வரணும், அதுக்கு நிறைய டைம் ஆகும். அதனால நாசா என்ன பண்ணுச்சு, அந்த போயிங் வந்து நம்பத்துக்கு தயாரா இல்லை. ஃபர்தரா நாசா போயிங் ஏற்கனவே அங்கே கொண்டு போய் விட்டுட்டாங்க, திரும்பி கூட்டிட்டு வர முடியல. அதனால அவருடைய காம்படிட்டர், போயிங்கோட காம்படிட்டர் தான் ஸ்பேஸ் எக்ஸ். அவர் தான் எலான் மஸ்க், ட்விட்டர் அதெல்லாம் இருக்கார் இல்லையா, அவரோட ஓனர். அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணுங்க, எனக்கு உங்களுடைய விண்கலத்தை வச்சு இவங்க ரெண்டு பேரை கொண்டு வந்து எர்த்துக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னு சொல்ல. ஸோ அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி, ஆனால் அவங்க திரும்பி புதுசாக ராக்கெட் பண்ணி மேலே கொண்டு போய் கொடுத்து வரதுக்கு இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் ஆகலாம். ஸோ மோஸ்ட்லி ஜனவரி பக்கத்தில் தான் இந்த சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரும் வந்து எர்த்துக்கு வந்து ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி ஒரு ஒரு வாரத்துக்குன்னு ஜூனில் போனவன் அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மந்த்ஸ் ஆக போகுது. இன்னும் ஃபர்தராக 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. அந்த 6 மாதமும் அவங்க வந்து அங்கே தான் ஸ்டே பண்ணணும். அவங்களுக்கு வந்து ஃபுட்டு இதெல்லாம் எல்லாமே கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து போகும்போது ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு எல்லாமே இருக்கும், ரெஃப்ரிஜரேஷன் இருக்குது, வேணும்போது ஹீட் பண்ணி சாப்பிட்லாம். அவங்களெல்லாம் கரெக்டாக அந்த அங்கே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒர்க்கு ஷெட்யூல் ரொம்ப க்ளீனாக இருக்கும். காலைல 6 மணிக்கு எழுந்தணும், 1 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க ஷெட்யூல் டெஸ்டிங்லாம் பண்ணணும், எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நடுவில் ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு, அப்புறம் மதியானம் திரும்பி ஒர்க்கு, அந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் கொடுத்து அவங்க பண்ணுறாங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு அங்கே இருக்கிறேன்னு போயிட்டு இன்றைக்கு 3 மாதம் ஃபர்தராக எப்போ ரிட்டர்ன் ஆக போகிறோன்னு கூட தெரியாமல் ஒரு நிலைமைங்கிறது நிஜமாகவே ஒரு அவங்களுக்கு வந்து அவங்கள ரீதியாக அந்த ஒரு விண்வெளி வீரர்கள்லாம் இவங்கள தான் சொல்ல முடியும். அப்ரிஷியேட் பண்ணணும் அந்த ஒரு பெண்மணி அண்ட் ஒரு ஆண். இன்ஃபேக்ட் பார்த்தோன்னா அந்த சுனிதா வில்லியம்ஸோட 59வது பிறந்தநாள் இன்றைக்கு, that is September 19th. இன்னைக்கு தான் அந்த அம்மாவோட, அவங்க வந்து இந்திய வம்சாவளி சேர்ந்தவர்கள், இந்தியாவை சேர்ந்த பெண்மணி சுனிதா வில்லியம்ஸ். அவங்க வந்து இன்னைக்கு வந்து 59வது பிறந்தநாள். ஆனால் அவங்க வந்து அங்கேருந்து தான் வானத்தில் விண்வெளி களத்தில் இருந்து தான் அவங்க அதை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்போ திரும்பி எர்த்துக்கு ரிட்டர்ன் ஆவாங்களோதும் தெரியாது. அந்த நிலையில அவங்க வந்து இன்றைக்கு அவங்களுடைய பர்த்டே கொண்டாடுறாங்க. அது உண்மையிலேயே அதை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி எதிர்பாராதது தான். ஆனாலும் அவங்க வந்து அதை தைரியமாக எதிர்கொண்டு அவங்க அந்த ஒரு பெண்மணி அந்த வானத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ரியலி பாராட்டக்கூடிய விஷயம். அதுதான் இன்றைக்கு இந்த மனக்கண்ணாடியில் இதுதான் என்னுடைய பகிர்வுகள். இந்த விண்வெளி பற்றி இந்த சம்பவங்களையும் நிகழ்ச்சிகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். நன்றி.